புல் இருக்கிறத வெட்டினா ஒரு மன நிறைவு. வேலையும் பார்த்த மாதிரி ஆகி போகுது, டொமோ பார்த்த மாதிரி ஆகி போகுது. நம்ம செலவு பண்ணுற எனர்ஜி வந்து வீண் இல்லை.
இல்லை.
ஆமாம். இந்த வாட்டத்தில் நேர் வாட்டத்தில் வரணும். ம். Okay okay. ஒரு மாமரத்துக்கு களை வெட்டியாச்சு. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி பண்ணுறோம். ஒரு களை வெட்டியோட விலை வந்து 1000 ரூபா. ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு 3 தரும். 3 பிளேடும் கொடுத்து 1000 ரூபா. தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கலாம். ஒரு 160 ரூபாலேருந்து 200 வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. இது வந்து உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா வந்து கூடுதலாக வேலை ஆகும். அதான் இதனோட ப்ளஸ் பாயிண்ட்டு. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.